வாசக பெருமக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னை படித்த புத்தகம் என்ற தலைப்பில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய புத்தகம் போன்சாய் பூக்கள் என்ற ஹைக்கூ புத்தகம். இது ஐயாறு சா புகழேந்தி ஐயா அவர்கள் எழுதியுள்ள போன்சாய் பூக்கள். வீடியோவை பார்ப்பதற்கு முன் வீடியோவிற்கு கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டன், அதாவது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஐயாவின் அலைபேசி முகவரி எல்லாம் தரப்பட்டுள்ளன, பார்த்து கொள்ளுங்கள். முதல் முதலாய் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹைக்கூ கவிதை, வழி பொறுக்க முடியாமல் நினைவுக்கு வந்தார்கள் அம்மா அப்பா. வழி பொறுக்க முடியாமல் நினைவுக்கு வந்தார்கள் அம்மா அப்பா. அடுத்தது பாருங்கள், எங்களூர் அமைச்சர் தொலைக்காட்சியிலும் வர மறுக்கிறார். அருமையான ஒரு ஹைக்கூ இது. அடுத்தது பாருங்கள், என்னை கவர்ந்த ஹைக்கூ, நிலாவை காட்டி சோறூட்டிய தாய் மகனை காட்டி சோறு கேட்கிறார். நிலாவை காட்டி சோறூட்டிய தாய் மகனை காட்டி சோறு கேட்கிறாள். அடுத்தது பாருங்கள், வான முகத்தில் சேவிங் நுரை மேகம், விடியலில் தொடங்கியது இருட்டு வாழ்க்கை, மரணம் வீடும் அழுதது மழை. அருமை அருமை. இழு தள்ளு அலுவலக பணிகள். இழு தள்ளு அலுவலக பணிகள். அடுத்தது பாருங்கள், இப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஹைக்கூ, கூட்டப்பட்டதால் குப்பையானது சட்டசபை. கூட்டப்பட்டதால் குப்பையானது சட்டசபை. இதுவரை ஹைக்கூவை கேட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.